அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இப்ப நான் எங்க இருக்கேன் என்றால், அதிராம்பட்டினம் பழஞ்செட்டி தெரு கார்னரில் அமைந்திருக்கும் மங்கையர் உலகம் என்ற ஒரு லேடிஸ் கார்மெண்ட்ஸ் கடையில, அது வந்து என்னுடைய கடை, இங்க வந்து நிற்கின்றோம். என்னுடைய கடையில் பணி செய்யும் ஒரு ஹிந்து சகோதரி ஒரு ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமையை கருதி ஒரு இஸ்லாமிய பாடலை மனப்பாடம் செய்து, நிறைய பாடல்கள் அது மனப்பாடம் செய்து வைத்திருக்கின்றது. EM Haneefa பாட்டு மேல அவ்வளவு அன்பு கொண்டு நிறைய பாடல்களை அது மனப்பாடம் செய்து வைத்திருக்கின்றது. அந்த பாடல்களை வந்து ஒவ்வொன்றாக பாடப்போகின்றது. இப்பொழுது வந்து முதல் முறையாக இறைவா உன்னை தேடுகின்றேன் என்ற ஒரு பாட்டை உங்களுக்காக பாட இருக்கின்றது. இது வந்து மத ஒற்றுமையை கருதி, இந்து மத முஸ்லிம் இஸ்லாமியர்களுடைய ஒற்றுமையை கருதி இந்த பாடலை பாடுகின்றது. ஒரு இந்து சகோதரி இப்படி ஒரு முன்னெடுப்பை செய்திருப்பது பாராட்டத்தக்கது. எல்லா சகோதர சகோதரிகளும் இதற்கு வாழ்த்து தெரிவியுங்கள். நல்லா வந்து லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள்.
இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன். உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன், உன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன். உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன், உன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன். உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன், என் உயிரினிலே உன்னை காண்கின்றேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே தான் வாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன். பேதமில்லாமல் யாதினிலும் உன் பேரருளை நான் பார்க்கின்றேன். பேதமில்லாமல் யாதினிலும் உன் பேரருளை நான் பார்க்கின்றேன். வேதனையால் உன்னை நான் மறந்தேன், அந்த வேதனையால் தான் பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன்.
தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன், என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன். தூக்கத்திலும் உன்னை நேசிக்கிறேன், என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன். தூயவனே உன்னை துதிக்கின்றேன், உன் துணையே கதியென பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன். எழிலுக்குள் எழிலாய் இருக்கின்றாய், என் விழியினுள் ஒளியாய் ஜொலிக்கின்றாய். எழிலுக்குள் எழிலாய் இருக்கின்றாய், என் விழியினுள் ஒளியாய் ஜொலிக்கின்றாய். இதயத்தையே நீ ஆளுகிறாய், என்னை இசைத்திட தூண்டி ரசிக்கின்றாய். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன். விதியுடன் வாழ்வை இணைக்கின்றாய், பெரும் மதியுடன் விளையாடி ஜெயிக்கின்றாய். விதியுடன் வாழ்வை இணைக்கின்றாய், பெரும் மதியுடன் விளையாடி ஜெயிக்கின்றாய். மனிதரின் உள்ளத்தை பார்க்கின்றாய், அங்கு தெரிவதை கண்டு ரசிக்கின்றாய். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன். அல்லாஹூ என அழைக்கின்றேன், அந்த அழைப்பினிலே ஆனந்தம் அடைகின்றேன். அல்லாஹூ என அழைக்கின்றேன், அந்த அழைப்பினிலே ஆனந்தம் அடைகின்றேன். ஆயிரம் முறை உன்னை நினைக்கின்றேன், உன் ஆதாரம் நாடி அழுகின்றேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எப்படிமா உனக்கு எப்படி இந்த பாடல்கள்லாம் வந்து பாட உனக்கு இது வந்துச்சு எப்படிமா?
இஸ்லாமியர்களுடைய இஸ்லாமியர்களோட பாடல்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அங்க பத்தி சொல்லு.
EM ஹனீபாவோட பாடல்கள், இஸ்லாமியரோட ஹதீசுகள், இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கு. தாய் தகப்பன் இல்லாத இந்த உலகத்துல நான் வாழும்போது ஹதீஸை படிக்கும்போது எனக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படுது. EM ஹனீபாவோட பாடல்களை பாடும்போது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷங்கள் ஏற்படுது. சொர்க்கத்துல வாழ்றது மாதிரி இருக்கு. உண்மையிலே சொல்றேன், அல்லாஹ்வோட உதவியால நான் சொல்றேன், எனக்கு இந்த இஸ்லாமியர்களோட பற்றி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மாஷா அல்லாஹ், எனக்கு லைக் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இஸ்லாமியர்களுடைய அஸ்ஸலாமு அலைக்குங்கிற சொல்ற வார்த்தை வந்து என் மனசுக்கு ரொம்ப இதமான வார்த்தைகளா இருக்கு. கேட்கும் போது எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷம் அடையுது, நிம்மதியா இருக்கிறேன். இந்த பாடல்களை கேட்கும் போது இன்னும் நான் சொர்க்கத்துல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது மாதிரியே இருக்கு. எங்க அம்மா அப்பா கூட நான் சந்தோஷமா இருக்கிறது மாதிரியே எனக்கு இருக்குது. எனக்கு யாரை நம்பி இல்லாம நான் இறைவனோட அருளால நான் அந்த ஹதீஸ் எல்லாம் நான் படிக்கிறேன். எனக்கு இஸ்லாமியர்களை பற்றி எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. மனசார நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கேன். எந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டனோ அந்த அளவுக்கு இந்த ஹதீஸை படிக்கும்போது என் மனசுல ஒரு நிம்மதி ஏற்படுது, சந்தோஷம் ஏற்படுது. சொர்க்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறது மாதிரி என் மனம் அமைதியா நான் இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். ரொம்ப எனக்கு நல்லா இருக்கு. இஸ்லாமியர்களுடைய பற்றி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மாஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கேட்டீங்கல்ல, சகோதரி சொன்னதை கேட்டீங்கல்ல, பெயர் வந்து ராஜலட்சுமி. எல்லாரும் வந்து வாழ்த்து தெரிவிங்க. வந்து எல்லாரும் வந்து இந்த இன்னும் பொண்ணு, அந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. இன்ஷா அல்லாஹ் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு வந்து துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நல்லபடியா இருக்கிறதுக்கு வாழ்த்துங்க. நன்றிமா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.